அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மெயின் சிட்டிக்குள்ளே தெங்கமுதூர் ஊரில் தான் ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு அஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அருமையான பிளாட்டு. மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு. உங்களுக்கு பறக்க, தெங்கமுதூர், மணக்குடி பள்ளம், புல்லுவலை, குளத்துவலை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒம்பது லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.